ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பாவை PAASURAM six. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சடகம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாசுரத்திலிருந்து ஆண்டாள் ஒவ்வொருவராக எழுப்புவதற்காக போய்கிட்டே இருக்கா இல்லையா? இங்கேருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் பத்து பாசுரங்கள் மொத்தமாக ஒரு ஒருத்தரையும் எழுப்புவதாக ஐதீகம். அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளை ஒருத்தரையும் அப்படி எழுப்பும்போது பகவானுடைய நாமங்களையும் அந்த இடத்துல சொல்லுவா, அவர்களுடைய பெருமையும் எடுத்து சொல்லுவா. ஸோ இன்னும் நம்ம வந்து திருப்பாவை பாசுரங்கள்லாம் போய் கேட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பாசுரமும் இதில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பத்து பாசுரத்தில் ஒரு ஒரு ஆழ்வாரை எழுப்பக்கூடிய விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்றொன்றுக்கும் ஒரு ஒரு ஆழ்வாரையும் சொல்வார்கள். அப்புறம் ஒரு ஒரு திருத்தலத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு திருத்தலத்தையும் கூட இந்த பாசுரத்தோட பெருமையாக வந்து சொல்வா ஒரு ஒரு பாசுரத்துலேயும். அப்படி வந்து இந்த ஆறாவது பாசுரத்தில் புள்ளும் சிலம்பினகான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. ஏன் விடிய காலம் ஆயிடுத்து, பட்சி ஜாலங்கள் எல்லாம் ஆரம்பிச்செடுத்து அப்படின்னு சொல்லி புல் அப்படின்னு சொன்னால் பட்சி அப்படின்னு அர்த்தம். அப்போ பட்சி புல்லும் சிலம்பினகான், அந்த புல் புல்லெல்லாம் பட்சிகள்லாம் நல்லா சிலம்பிண்டு நன்னா சத்தம் பண்ணிட்டு இருக்கு பார் அப்படின்னு சொல்லி புல்லும் சிலம்பினகான் எங்கேயா புள்ளைய புள்ளரையன் கோயிலில் அப்படின்னு சொல்கிறா. புள்ளரையன் கோயில்னா இந்த இடத்துல புல்லுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய யார், பட்சிகளுக்கெல்லாம் அரசன் யார், அந்த கருடனோட கோயில் அப்படின்னு சொன்னால் அந்த பகவானுடைய கோயிலுக்கு முன்னாடி கருடன் எப்போவுமே வச்சுருப்பா இல்லையா? அந்த கருடனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாடத்தில் தான் இந்த புல், அதாவது பட்சிகள் எல்லாம் சத்தம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ புல்லும் சிலம்பினகான் அந்த புள்ளரையன் கோயிலில் வந்து வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு கேட்குறா. அங்கே வந்து சங்கநாதம் ஊதியாச்சு இல்லையா? நம்ம வெள்ளை விழிச்சங்கம் அப்படின்னா நமக்கு உடனே என்ன ஞாபகம் வரணும், பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷா. அந்த பாஞ்சஜன்யம் சங்கு போல வெண்மையான ஒரு சங்கை வச்சு அவள் வந்து அந்த பூஜையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து போர் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பாஞ்சஜன்யம் அவர் ஊறினாரோ அது மாதிரி வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்லி அவ வந்து இந்த இடத்துல அந்த பேரரவம் உனக்கு கேட்கலையான்னு கேட்குறா. ஆனால் நமக்கெல்லாம் இது கேட்டது என்ன ஞாபகம் வரணும்? கீதை இப்படிதான் ஆரம்பித்தது இல்லையா? பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த கீதை ஆரம்பிக்கிறதுக்காக தான் அவர் வந்து பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதினார் இல்லையா? அவர் ஒன்றும் போருக்காக ஊதலை, அவர் ஊதினது வந்து அந்த கீதைக்காக ஆனந்தமாக வந்து பகவான் வந்து பாஞ்சஜன்யம். அப்போ வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்லி இப்போ சாதகர்கள் எல்லாம் கீதை கேட்க வாங்கோ அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த இடத்துல வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்ல முடியும், ஏன்னா கீதை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். அதனால் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்றா. குழந்தையே எழுந்துக்கோ, சீக்கிரம் எழுந்துக்கோ. எதை பற்றி கேட்கணுமா? பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சடகம் கலக்கழிய காலோச்சி அப்படின்றா. நீ எழுந்து அந்த பேய்முலை நஞ்சு, யாரு? அந்த பூத்தனியுடைய நஞ்சை உண்டு. அந்த நஞ்சை உண்ட போதே என்ன பண்ணாரு? அப்படியே அந்த சின்ன சின்னஞ்சிறிய பாலகன் இல்லையா, பால் மணம் மாறாத குழந்தை வந்து கொஞ்ச நாள்லையே அது வந்து நடந்துருது இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து கொன்னாரு அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து கிருஷ்ணரும் பூதனியை தான் கொன்னாரு, அங்கே ராமரும் ஒரு பெண்ணை தாடகையை தான் கொன்னார். ஸோ ரெண்டு அவதாரமுமே வந்து பெண்ணை முதலாக எடுத்து கொன்ற அவதாரம். பெண்ணை இல்லை, பெண் போன்ற ராட்சசிகளை இல்லை, பெண் உருவம் கொண்ட ராட்சசிகளை கொன்ற அவதாரங்கள் ரெண்டுமே. அதனால ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் நிறைய வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து பேய்முலை நஞ்சுண்டு, அந்த நஞ்சை உண்டு. அடுத்தது அதோட விட்டாரா? அப்புறம் என்ன பண்ணாரு? கள்ளச்சடகம் கலக்கழிய காலோச்சி. அப்புறம் அந்த க அந்த சடகாசுரன் அவன் வந்து எப்படி வந்தான்? ஒரு சக்கரமாக வந்து அவரை படுத்துட்டு இருக்கும்போது அது அடுத்த இது ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னு சொன்னால் பேய்முலை நஞ்சுண்ட அந்த பூதனையை பண்ண இது செய்த லீலை, அவளை சம்சா சம்ஹாரம் செய்த லீலை. அப்புறம் சகடாசுரனை கொன்ற லீலை. கலக்கழிய காலோச்சி, காலால் எட்டி உதைச்சு அவனை வந்து எப்படி கொன்னாரோ அந்த பிஞ்சு பாதங்கள் இல்லையா? அப்போ கெட்டவர்களுக்கு அந்த பாதங்கள் வந்து காலால் எட்டி உதைக்கும். ஆனால் நமக்கு எப்படி அந்த பாத பாத சேவனம் வந்து பாப விமோச்சனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ பகவானுடைய பாதம், அந்த பகவானுடைய பாதத்தையும் நம்ம பார்க்கணும். அதோடு என்ன பண்ணணும்? குருவோட பாதம், பாத பூஜை பண்ணுறோம் இல்லையா? எதுக்கு? இந்த குரு நம்மை சரியான வழிக்கு இட்டு செல்கிறார் அப்படிங்கிறதுனால. இப்போ கள்ளச்சடகம் கலக்கழிய காலோச்சி அப்படின்னு சொல்லி இந்த பகவானுடைய பாதத்தை இங்கே குறிக்கிற விதமாக காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை அப்படிங்கிறா. அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு எப்படியா பகவான் ஒன்றுமே தெரியாத மாதிரி படுத்து தூங்கிட்டு இருப்பாராம் இல்லையா? பகவான் தான் ஸ்திதி பண்ணிட்டு இருக்கார். ஆனால் என்ன எப்படி இருக்கார்? அப்படியே லைட்டாக அப்படியே கண்ணை திறந்தும் திறக்காத மாதிரி ஆனந்தமாக ஸ்திதி பண்ணிட்டு இருக்கார். அதனால் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, இந்த இடத்துல வித்து அப்படின்னு சொன்னால் என்னது? காரண ஈஸ்வரா. அப்போ அவர் தான் வந்து காரணம் நமக்கு அப்படின்றத அழகாக தெரிஞ்சுட்டு இருக்கா. ஆண்டாள் வந்து எதுவும் படிக்காமல் ஒன்றும் இந்த பாசுரங்கள்லாம் எழுதலை. பகவத்கீதை படிச்சிருக்கா, உபனிஷத்ஸ் எல்லாம் படிச்சிருக்கா. அதனால தான் வந்து சரியான வார்த்தைகளை சொல்ல முடிகிறது இல்லையா? வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை அப்படின்னு சொன்னால் காரண ஈஸ்வரா அப்படின்னு இந்த இடத்துல அதை சொல்லி, உள்ளத்து கொண்டு, நம்முடைய உள்ளத்தை கொண்டு, அவரவர்கள் உள்ளத்தை கொண்டு யாரா முனிவர்களும் யோகிகளும் அப்படின்றா. அப்போ அவ வந்து மனசார பகவானை வந்து முனிவர்களும் யோகிகளும் இந்த இடத்துல வந்து பகவானை பார்க்குறா, பகவானை வந்து தரிசிக்கிறா அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அப்போ அந்த முனிவர்கள் யோகிகள் அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் கர்மயோகம் ஞான யோகம், அதை குறிக்கக்கூடியது தான் முனிவர்கள் யோகிகள் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? முனிவர்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளே பார்த்துருக்கோம், அவள் வந்து நிறைய வந்து யாக யஜ்ஞங்கள்லாம் பண்ணி அதன் மூலமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாதன சதுஷ்டயம் அந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக முனிவர்கள் அதை நல்லா பண்ணுவா. யோகிகள் என்ன பண்ணுவா? சதா சர்வ காலமும் வந்து இந்த டீச்சிங்லேயே இருப்பா. அப்போ கர்மயோகம் ஞான யோகம் அப்படின்னு நம்ம வந்து மூணாவது அத்தியாயத்தில் சொல்கிறோம் இல்லையா? அதை குறிக்கக்கூடிய விதமாக தான் முனிவர்களும் யோகிகளும் அப்படின்னு இந்த வார்த்தை சொல்கிறது. ஸோ உள்ளத்து கொண்டு துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம். அப்போ அவள் எழுந்து என்ன பண்ணுறாளாம்? ஹரி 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 ஹரின்னு காலையில் எழுந்ததும் ஏழு தடவை ஹரி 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 அப்படின்னு சொல்லணுமா. ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அப்படியே படுக்கையிலேருந்து எழுந்ததும் அதுதான் சொல்லணுமா, ஹரி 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 அப்படின்னு ஏழு தடவை. ஸோ அப்படி வந்து அவர்கள் மெல்ல எழுந்து, ஏன்னா அவர்களாம் சாத்வீகமாக இருக்கக்கூடியவா இல்லையா, அதனால் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதெல்லாம் உன் ம மனசுக்குள்ளே போய் நீ வந்து குளிர்ச்சியோட, நீ அதே குளுமையோட, ஆஹா இவ்வளோ நல்லா ஒரு ரம்யமான ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கே, இதை நான் போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி நீ அந்த குளிர்ந்த மனசோட நீ வந்து உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், அதை வந்து நீ அனுபவிக்கிறதுக்காக நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அந்த பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து தன்னுடைய தோழிகள் ஒவ்வொருவரையும் இந்த இடத்துல வந்து எழுப்பக்கூடியதாக ஐதீகம் சொல்லப்படுறது. அது வந்து ஆழ்வார்களை எழுப்பக்கூடியதாக நம்ம முதலாம் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி அந்த மூன்று ஆழ்வார்கள் சொல்கிறோம்ல, அவர்களை எழுப்பக்கூடியதாக தான் இந்த முதல் மூன்று பாசுரம் இருக்கும்னு சொல்லுவா. சில பேர் வந்து இன்னொரு ஆழ்வாரை சொல்லி அவரை எழுப்பக்கூடியது அப்படின்னு சொல்லுவா. ஸோ இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் எதுக்கு சொல்கிறா அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அதை அனுபவித்து அந்த ஆண்டாளுடைய பாசுரங்களை பக்தியோடு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு சொல்கிறா. அப்படி பக்தியோடு பண்ணி என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் கீதைக்கு வந்துடணும். அதுதான் வந்து ஆண்டாளுடைய உள்நோக்கமாக இந்த இடத்துல வந்து வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த இடத்துல சொல்கிறா. அதனால் அதையும் நம்ம தெரிஞ்சுட்டு கீதையும் படிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.